அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கல்பனா. எனக்கு 26 வயது ஆகிறது. என்னுடைய சொந்த ஊர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தட்டாஞ்சாவடி ஆகும். என் கணவனின் பெயர் சீனிவாசன். அவருக்கு 30 வயதாகிறது. சீனிவாசன் என்னுடைய உறவினர் தான். அவர் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி காந்தி சாலையில் வசித்து வந்தார். நாங்கள் இருவரும் திருமணம் செய்த பிறகு என் கணவன் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கடையில் வேலை செய்து வந்தார். அதனால் நாங்கள் சென்னைக்கு குடிபெயர்ந்தோம். நான் விழுப்புரம் கல்லூரியில் படிக்கும்போதே தினேஷ் பாபு என்பவரை காதலித்து வந்தேன். தினேஷ் பாபுடைய அண்ணனின் வீடு புதுவையில் இருக்கிறது. நாங்கள் காதலித்த சமயத்தில் என்னை தினேஷ் பாபு அவருடைய அண்ணனின் வீட்டிற்கு அழைத்து செல்வார். அங்கு நானும் அவரும் உல்லாசமாக இருப்போம். என்னுடைய தோழிதான் வித்யா. நான் தினேஷ் பாபுடன் நெருங்கி பழகுவது என் தோழியான வித்யாவுக்கு தெரியும். நான் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள். அதே போல தினேஷ்குமார் வேறு ஒரு ஜாதியை சேர்ந்தவன். எங்களுடைய காதல் விவகாரம் என்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிந்தது. இதனால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் தினேஷ் வேறொரு ஜாதியை சேர்ந்தவர் என்பதால் என்னை அவருக்கு திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்தனர். அதே போல எங்களுடைய காதல் விவகாரமானது தினேஷுடைய வீட்டுக்கும் தெரிய வந்தது. அதனால் அவருக்கும் அவசர அவசரமாக பெண் பார்க்கவும் ஆரம்பித்தனர். அந்த சமயத்தில்தான் என் தோழியான வித்யா அவருடைய ஜாதி என்பதால் என் தோழியேவே தினேஷ்குமார் திருமணமும் செய்து கொண்டார். தினேஷ்குமார் என் தோழியை திருமணம் செய்த பிறகும் கூட நான் அவருடன் தகாத உறவில் இருந்தேன். அடிக்கடி நான் தினேஷ்குமாரை சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். தினேஷ்குமாருக்கு திருமணம் செய்த பிறகு கூட நான் அவருடன் தொடர்பில் இருப்பதை என் குடும்பத்தார் அறிந்து மேலும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் நானும் அவரும் அடிக்கடி செல்போனில் பேசி வருவதும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதையும் அறிந்து பேரதிர்ச்சியும் அடைந்தனர். அதனால் உடனடியாக அவசர அவசரமாக வசதியான இடத்தில் பார்க்காமல் எங்களுடைய உறவினரான சீனிவாசனையே எனக்கு அவசரமாக எங்கள் ஜாதியில் இருப்பதால் திருமணம் செய்தும் வைத்தனர். ஆனால் சீனிவாசனுடன் எனக்கு வாழ சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் என் பெற்றோரின் அழுத்தத்தாலும் வேறு வழி இல்லாமலும் தினேஷ் பாபு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்ததாலும் நான் சீனிவாசனை திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அதன் பிறகு கூட என்னை தினேஷ் பாபுவை என்னால் மறக்க முடியவில்லை. என் கணவன் சென்னையில் ஒரு ஊழியராக தான் வேலை செய்தார். அதனால் வேலை விஷயமாக அடிக்கடி வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். அந்த சமயத்தில் நான் தினேஷ் பாபுக்கு ஃபோன் செய்து, என் கணவன் வெளியூருக்கு சென்று விட்டார், நான் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்கிறேன், நீ என்னுடைய வீட்டுக்கு வந்தால் நாம் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் அழைப்பேன். அதனால் கடலூரிலிருந்து என் கணவன் எப்போதெல்லாம் வெளியூருக்கோ வெளியிடங்களுக்கு சென்றாலோ அப்போதெல்லாம் தினேஷ் பாபு என்னுடைய வீட்டுக்கு வருவான். நானும் அவனும் உல்லாசமாக இருந்தேன். எங்களுடைய கள்ளக்காதலானது திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்தது. அடிக்கடி தினேஷ் பாபு என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்ற விஷயமானது அரசல் புரசலாக என்னுடைய கணவனின் காதுக்கும் தெரிய வந்தது. இதனால் என் கணவனுக்கு என் கள்ளக்காதல் விஷயம் தெரிந்தது. இதனால் அவர் கண்டிக்கவும் செய்தார். இதனால் எனக்கும் என் கணவனுக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இதனால் நான் என்னுடைய காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்து விடலாம் என நான் முடிவு செய்தேன். இது குறித்து நான் தினேஷ் பாபுவிடமும் தெரிவித்தேன்.
திருமணத்துக்கு பிறகும் எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்ததால் அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். மேலும் அவருடைய மனைவியான வித்யா என்னுடைய தோழி என்பதாலும் எங்களுடைய கள்ளக்காதலுக்கு எந்தவிதமான இடையூறும் இருக்காது என்பதாலும் தினேஷ்குமாரும் தினேஷ் பாபுவும் இதற்கு ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு நாங்கள் எங்கள் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டோம். எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்லை, என் கணவனை சீக்கிரமாகவே கொன்றுவிடு எனவும் நான் கூறினேன். சென்னையிலேயே அவரை தீர்த்து கட்டும் முயற்சி ஒரு முறை தோல்வியடைந்தது. அப்போதுதான் நாங்கள் ஒரு முடிவு செய்தோம். சென்னையில் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. எந்த சமயத்தில் எங்கிருந்து யார் வருவார் என்று தெரியவில்லை. அதனால் நாம் மாட்டிக்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. அதனால் அவரை நாம் கடலூருக்கு அழைத்து வா, அங்கு வைத்து நாம் அவரை கொலை செய்யலாம் என தினேஷ் பாபு கூறினார். அதனால் அவரை எப்படி அழைத்து வரலாம் என நான் யோசனை செய்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் திருமணமாகி எங்களுக்கு ஓராண்டு ஆகிவிட்டது. எங்களுடைய முதல் திருமண நாளை கொண்டாடலாம் என சொல்லி என் கணவனை நான் என்னுடைய தாயார் வீட்டுக்கு அழைத்து வந்தேன். திருமண நாளை சொன்னது போல என்னுடைய தாயார் வீட்டில் கொண்டாடிவிட்டு திருவந்திபுரம் கோயிலுக்கு செல்லலாம் எனவும் அங்கு செல்லும் வழியிலேயே என் கணவனை கொலை செய்யலாம் என நான் திட்டமிட்டோம். அதற்கேற்றது போல நான் என் கணவனை கோயிலுக்கும் அழைத்து சென்றேன். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை. திடீரென அங்கு ஆட்கள் நடமாட்டம் அதிகமாகிவிட்டது. இதனால் என் கணவனை எங்களால் கொலை செய்ய முடியவில்லை. மறுநாள் நான் என் கணவனை கடலூர் சில்வர் பீச்சுக்கு சென்று வரலாம் என கூறி நான் அவரை அழைத்து வந்தேன். அதன் பிறகு பீச்சில் நல்லா என்ஜாய் செய்துவிட்டு மீண்டும் நாங்கள் திருவனந்தபுரம் பாலூர் சாலை வழியாக வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தோம். அப்போது தினேஷ் பாபுவும் அவருடைய நண்பரும் திடீரென பைக்கில் வந்தார்கள். திட்டமிட்டபடி நாங்கள் சென்ற பைக்கை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து இடைமறித்து அவருடைய நண்பரான முரளியும் தினேஷ் பாபுவும் கத்தியால் சரமாரியாக சீனிவாசனை குத்தியும் கொன்றார்கள். கொலையை மறைப்பதற்காக போலீசில் பொய் புகாரும் நான் அளித்தேன். அதாவது நாங்கள் வரும் வழியில் யாரென்று தெரியாத ஒரு கும்பல் எங்களை வழிமறித்து என்னுடைய நகைக்காக என்னிடமிருந்து நகையை பறிக்க முயற்சி செய்தார்கள். அதை தடுக்க என் கணவனும் முயற்சி செய்தார். ஆத்திரத்தில் அந்த கும்பலானது அந்த என்னுடைய கணவனை கத்தியால் குத்திவிட்டு நகைகளையும் பறித்து சென்று விட்டார்கள் என நான் பொய்யாக புகாரும் கூறினேன். அதே போல என் கணவனை இப்படி அநியாயமாக கொன்று விட்டார்களே என நான் அழுது புரண்டு நாடகமும் ஆடினேன். இதையடுத்து எஸ்பி ராதிகாவின் உத்தரவின் பேரில் 3 தனிப்படைகள் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். கொலை நடந்த அன்று நகை பறித்ததாக நான் போலீசாரிடம் சொன்னாலும் கூட ஒரு சில நகைகள் கொள்ளை போகவில்லை. கொள்ளையடிக்க வந்தவர்கள் கொலையும் செய்துவிட்டு கொஞ்சோண்டு நகையை மட்டுமா எடுத்து செல்வார்கள். அதனால் போலீசாருக்கு என் மீது சந்தேகமும் திரும்பியது. அதன் பிறகு போலீசாரின் முழு கவனமும் என் மீது திரும்பி என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணையை மேற்கொண்டார்கள். போலீசாருக்கு என் மீது பலத்த சந்தேகம் இருந்ததால் என்னுடைய செல்போனையும் கைப்பற்றி ஆய்வுக்காக வாங்கி சென்று விட்டார்கள். இந்த விஷயத்தை நான் மற்றொரு செல்போன் மூலமாக தினேஷ் பாபுவிடம் தெரிவித்தேன். போலீசார் என்னுடைய செல்போனை கைப்பற்றி சென்று விட்டார்கள். மேலும் என்னிடம் துருவி துருவி விசாரணை செய்தார்கள் என கூறினேன். இதனால் கண்டிப்பாக நாங்கள் மாட்டிக்கொள்வோம் என்பது எங்களுக்கு தெரிந்துவிட்டது.
இதனால் என்னுடைய காதலான தினேஷ் பாபு சென்னை எழும்பூர் கோர்ட்டில் நேரடியாக சென்று அவரை சரணடைந்தார். அவரை பண்ருட்டி போலீசார் காவலில் எடுத்து விசாரித்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார். அதன் அடிப்படையில் தான் அவருடைய நண்பரான பண்ருட்டியை சேர்ந்த போட்டோகிராஃபர் முரளி என்பவரையும் போலீசார் கைதும் செய்தனர். தினேஷ் பாபு போலீஸ் அளித்த வாக்குமூலத்தில், கல்பனாவின் அழகில் நான் மயங்கிவிட்டேன். வசதியான குடும்பத்தை சேர்ந்த கல்பனாவிடம் பணத்தையும் கறக்கலாம் எனவும் நான் திட்டமிட்டிருந்தேன். நானும் கல்பனாவும் கல்லூரி படிக்கும்போது அவளை நான் என்னுடைய அண்ணனின் வீட்டுக்கு அழைத்து சென்று அவருடன் நான் பல முறை உல்லாசமும் அணிவித்திருந்தேன். கண்டிப்பாக எனக்கே அவளை திருமணம் செய்து வைப்பார்கள் எனவும் நினைத்தேன். ஆனால் எங்களுக்கு ஜாதிதான் பிரச்சனையாக வந்தது. மேலும் கல்பனா வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த ஜாதியின் பிரச்சனையால் எங்கே என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என நினைத்து என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு அவசர அவசரமாக வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ள நினைத்தார்கள். அதனால் என்னுடைய தோழியான, அதாவது என்னுடைய கல்பனாவுடைய தோழியான வித்யா என்னுடைய ஜாதியை சேர்ந்தவர் என்பதாலும் அவரையே நான் திருமணமும் செய்து கொண்டேன். அதன் பிறகும் எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்தது. அடிக்கடி நானும் கல்பனாவும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருப்போம். ஃபோனிலும் பேசி வந்தோம். அவருடைய கணவன் எப்போதெல்லாம் வெளியூருக்கு செல்கிறாரோ அல்லது வேலையாக செல்கிறாரோ அப்போதெல்லாம் கல்பனா எனக்கு உடனடியாக தகவல் தெரிவித்து விடுவார். நானும் உடனடியாக சென்னைக்கு கிளம்பி கல்பனாவுடன் உல்லாசம் அனுபவித்துவிட்டு வருவேன். அரசல் புரசலாக இந்த விஷயம் எப்படியோ கல்பனாவின் கணவனான சீனிவாசனுக்கும் தெரிந்துவிட்டது. அவர் இந்த விவகாரம் தெரிந்த பிறகு அவர் கல்பனாவை கடுமையாக கண்டிக்கவும் செய்தார். இதனால் அவர் இருவருக்கும் அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டது. அடிக்கடி கல்பனா என்னிடம் செல்போனில் பேசும்போதெல்லாம் என் கணவரை கொன்றுவிடு, நான் எவ்வளவு பணம் செலவானாலும் நான் தருகிறேன் என என்னை டார்ச்சரும் செய்து வந்தார். இதனால் நான் பண்ருட்டி இந்திரா காந்தி சாலையில் உள்ள போட்டோகிராஃபரான என்னுடைய நண்பரான முரளியிடம் இது குறித்து தெரிவித்தேன். அவனுக்கு அந்த சமயத்தில் பண கஷ்டமும் இருந்தது. அவனும் கடனில் சிக்கி தவித்தான். அதனால் அவனும் என்னுடைய கொலை திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டான். சீனிவாசனை கொலை செய்ய எனக்கு உதவுவதாகவும் கூறினான். ஆரம்பத்தில் நானும் அவனும் சேர்ந்து சென்னையில் வைத்து கொலை செய்யலாம் என நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் சென்னையில் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாலும் பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் இருப்பதாலும் கண்டிப்பாக நாம் மாட்டிக்கொள்வோம் என முடிவு செய்து அவரை எப்படியாவது கடலூருக்கு வரவழைத்து அங்கு ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து கொலை செய்யலாம் என நாங்கள் முடிவு செய்தோம். இதை நான் கல்பனாவிடமும் சொன்னேன். அவரும் அதற்காக தன்னுடைய திருமண விழாவை கொண்டாட வேண்டும் என நைஸாக பேசி தன்னுடைய கணவனை கடலூருக்கு அழைத்து வந்தாள். அதன் பிறகு தான் கணவனை எங்காவது வெளியே செல்வோம் என பீச்சுக்கு அழைத்து சென்றாள். பீச்சுக்கு செல்வதாக என்னிடம் கூறினாள். அதன் பிறகு எந்த வழியாக வீட்டுக்கு திரும்புகிறோம் என்பதையும் கூறினாள். அவள் கூறிய அந்த இடத்திற்கு நானும் முரளியும் சென்றோம். அவள் சொன்னது போல அவர் கணவனுடன் பைக்கில் வந்தாள். நாங்களும் அவர்களை வழிமறித்து கத்தியால் சரமாரியாக குத்தி கொலையும் செய்தோம். மற்றவர்களை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காக கல்பனா தான் அணிந்திருந்த கொஞ்சம் நகைகளை கலட்டி என்னிடம் கொடுத்தார். ஆனால் அவள் மொத்த நகையும் கொடுத்திருக்க வேண்டும். அவள் கொஞ்சோண்டு நகையை மட்டுமே கொடுத்ததால் தான் நாங்கள் சிக்கிவிட்டோம் என சீனிவாசன் வாக்குமூலமாக தினேஷ் பாபு போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் அதிரடியாக கல்பனா மீதும் வழக்கு பதிவு செய்து அவரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணையானது கடலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதியான ஜவஹர் முன்னிலையில் நடந்து வந்தது. அரசு தரப்பில் அரசு வழக்கறிஞரான பண்ருட்டி பக்கிரி ஆஜராகி வாதாடினார். இந்த வழக்கு விசாரணை முடிந்து தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் கணவனை திட்டமிட்டு கொலை செய்த மனைவியான கல்பனா மற்றும் அவரது ஆண் நண்பரான தினேஷ் பாபு இருவருக்குமே இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. மேலும் இரட்டை ஆயுள் தண்டனையை ஏக காலத்திலேயே அனுபவிக்கவும் உத்தரவிடப்பட்டும் உள்ளது.